அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, உங்களை வாழ்த்துகின்றேன். உங்களோடு பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்றைக்கு மன தூய்மை பற்றி உங்களோடு பேசவிருக்கின்றோம். மன தூய்மை வாழ்வின் வேறாக இருக்கின்றது. நாம் தினந்தோறும் உடலினை தூய்மை செய்கின்றோம், நமது ஆடைகளை தூய்மை செய்கின்றோம், நமது பாத்திரங்களை தூய்மை செய்கின்றோம், நமது வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் தூய்மை செய்கின்றோம், வீட்டை தூய்மை செய்கின்றோம். அப்படி தூய்மை செய்வதற்கு எண்ணற்ற ரசாயன பொருட்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். நம்மால் முடியவில்லை என்றாலும் ஆட்களை பணியமர்த்தி தூய்மை செய்து கொண்டிருக்கின்றோம். புறத்தூய்மை தினந்தோறும் அவசியம் என்று கருதி நாம் அதற்கு பெரும் செலவினையும் மேற்கொண்டு வருகிறோம். இவ்வளவு பாத்திரம் தூய்மையாக இல்லை என்று சொன்னால் உணவுப் பொருள் கெட்டுவிடும். சமைக்கின்ற பாத்திரம் தூய்மையாக இல்லை என்றால் சமைக்கின்ற உணவு கெட்டுவிடும். பால் காய்ச்சுகின்ற பாத்திரம் தூய்மையாக இல்லை என்றால் பால் கெட்டுவிடும். இப்படியெல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். நம்முடைய பாத்திரம் சுத்தமாக இருக்க வேண்டும், நம்முடைய ஆடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் செல்லும் இடங்களிலெல்லாம் நம்மளை கேட்பார்கள், என்ன அழுக்கான ஆடை அணிந்து வந்திருக்கிறாய். ஆனால் நாம் சிந்திக்க வேண்டும், நாம் மனதை தூய்மை செய்கிறோமா? மனம்தான் நம்முடைய வாழ்வினை நிர்ணயிக்கின்றது. மனத்தை தூய்மை செய்கிறோமா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மனத்தை தூய்மை செய்வது நமது கடமையாக இருக்கிறது. மனத்தில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது உடல் தூய்மை, வாக்கு தூய்மை, செயல் தூய்மை ஆகியன ஏற்படும். தூய்மை என்பது நியம விதிகளிலே, அட்டாங்க யோகத்திலே நியம விதிகளிலே ஒன்று.
தூய்மை. மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அரண், திருவள்ளுவர் சொல்லுகிறார். ஆகுல நீரபிற. மனம் தூய்மையாக வைத்திருந்தால் அது அனைத்து அரணுக்கும் சமமாக இருக்கும். மாணிக்கவாசக பெருமான் சொல்வார், அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோர் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பு ஆகி கசிந்து உருகும் மனம்தான் இல்லாத சிறியேன். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. நம்முடைய அன்றாட வாழ்வு, நம்முடைய உடல் இயக்கம், நம்முடைய வாழ்வின் இயக்கம் அறம் பாவம். அறம் என்றால் புண்ணியம், பாவம். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. இந்த கயிறு நம்மிடத்திலே சுற்றி கொண்டே இருக்கிறது. பாவம் புண்ணியம் சுற்றி கொண்டே இருக்கிறது. சரி, பாவத்தை நீக்கி புண்ணியம் மட்டும் செய்வது எது? எது அறம்? மாணிக்க வாசகர் அறம் பாவம் என்று சொன்னார் அல்லவா? அப்ப அறம் என்னது? எது அறம்? இதற்கு ரெண்டு இடங்களிலே நான் பொருட்களை எடுத்து தருகிறேன். திருமந்திரத்திலிருந்து தருகிறேன், திருக்குறளிலிருந்து தருகிறேன். திருமந்திரம் சொல்லுகிறது, சக்திக்கு உகந்தது உபசாந்தமே. உபசாந்தம் என்றால் விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ்தல் மனத்திற்கு தூய்மை சேர்க்கும். இப்ப பாத்திரம் விளக்கு பாத்திரம் தூய்மை செய்ய வேண்டுமென்றால் ஒரு பவுடர் வாங்க வேண்டும். மனத்தை தூய்மை செய்ய வேண்டுமென்றால் விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ வேண்டும். சக்திக்கு உகந்தது உபசாந்தமே என்று திருமூலர் திருமந்திரத்திலே சொல்லுகிறார். அறம் என்றால் திருக்குறள் என்ன சொல்லுகிறது? அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காது இயன்றது அறம். இந்த நான்கும் இல்லாது இருத்தல் அற வாழ்க்கைக்கு சமம். அழுக்காறு, பொறாமை, ஆசை, பேராசை, கோபம், தீய சொற்கள், இந்த நான்கையும் தவிர்த்தல் அற வாழ்விற்கு சமம்.
அப்போ அறவாழ்வு என்பது மனத்தை தூய்மை செய்கின்ற பணி. அறவாழ்விலே தான் மனத்தை தூய்மை செய்ய முடியும். அப்ப அறவாழ்வு என்பது என்ன? நான் எப்படி கோபப்படாமல் இருப்பது? நான் எப்படி ஆசைப்படாமல் இருப்பது? நான் எப்படி இன்னா சொல்லிலிருந்து பிரிந்து வாழ்வது? எப்படி வாழ்வது? புறத்தூய்மைக்கு பல பொருட்களை தேடி தூய்மை செய்து விடுகிறோம். அகத்தூய்மையும் வேண்டும், மன தூய்மையும் வேண்டும். அன்றாடம் அந்த மன தூய்மை செய்ய வேண்டும். நம்மை பரிசோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். அற வாழ்க்கையிலே இருந்து நாம் நம்மை பரிசோதித்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஞானம். நம்மை நாம் தான் சரி செய்து கொள்ள வேண்டும். இதற்கு கடைத்தெருவில் சென்று எந்த பொருளும் வாங்கி வந்து மனத்தை தூய்மை செய்துவிட முடியாது. நாம் தவ வாழ்க்கை மேற்கொள்ள வேண்டும். நான் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருப்பேன் என்கிற தவ வாழ்க்கை, அந்த தவ வாழ்க்கைதான் வரமாகிய மன தூய்மையை நமக்கு தரும். இந்த நெறியினை நாம் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். இதனால் என்னென்ன தீங்குகள், மன தூய்மை இல்லை என்றால் என்னென்ன தீங்குகள், என்ன தீங்குகள்? சமுதாயத்தோடு ஒட்டி வாழ முடியாது. அட்டாங்க யோகத்திலே இயம நியம விதிகளை சொல்லி இருக்கிறார்கள். இயமம் அதாவது நாம் எதை எதை தவிர்க்க வேண்டும், எதை எதை கடைபிடிக்க வேண்டும் என்று திருமூலர் அட்டாங்க யோகத்திலே வகுத்து சொல்லியிருக்கிறார். எதை எதை கடைபிடிக்க வேண்டும், நியம விதிகளை கடைபிடிக்கின்ற பொழுது சமுதாயத்திலே நமக்கு நல்ல வாழ்வு இருக்கிறது, நல்ல பெயர் இருக்கிறது. நீங்கள் நியம விதிகளிலே இந்த தூய்மையும் ஒன்று என்று சொல்லியிருக்கிறேன். இந்த தூய்மை, மன தூய்மை இல்லாத பொழுது சமுதாயத்தோடு நாம் ஒட்டி வாழ முடியாது. இதைத்தான் திருமூலர் சொல்லுகிறார். சக்திக்கு உகந்தது உபசாந்தமே. விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை அற வாழ்க்கை. அப்படி அற வாழ்க்கை தான் உங்களுக்கு முழுமையான தூய்மையினை, மன தூய்மையினை சேர்க்கும்.
தினமும் மன தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எப்படி தினமும் பாத்திரங்களை தூய்மை செய்து சமைக்கின்றோமோ அப்படி மனதை தூய்மை செய்து நம்முடைய நம்முடைய வாழ்வினை தினந்தோறும் தொடங்க வேண்டும். நேற்றைய வாழ்விற்கும் இன்றைய வாழ்விற்கும் என்ன உயர்வு இருக்கிறது என்று நாம் தினசரி சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு மனம்தான் நமக்கு துணை செய்யும். மனம்தான் மிகப்பெரிய ஆயுதம் நமக்கு. மனமே வாழ்வு. இந்த நான்கையும் தவிர்க்க வேண்டும். வள்ளுவர் சொல்லுகின்ற அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கையும் தவிர்க்க வேண்டும். தவிர்ப்பது எப்படி? அதுதான் கேள்வியே. தவிர்ப்பது எப்படி? மன தூய்மை செய்வது எப்படி? அதற்குத்தான் தவம் இருக்க வேண்டும். மலம் சோர் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய. புலன்கள் நமது கட்டளையில் இருக்க வேண்டும். மன தூய்மை ஏற்பட வேண்டுமென்றால் புலன்கள் நமது கட்டளையில் இருக்க வேண்டும். புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு. சிவபுராணம் மாணிக்க வாசகர். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பு ஆகி கசிந்து உருகும் மனம்தான் இல்லாத சிறையன். அன்புதான் மன தூய்மைக்கு அடிப்படையாக இருக்கிறது. அன்பு, பேரன்பு வைத்திருக்க வேண்டும். அன்பு மிகப்பெரிய ஒரு குணம், ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த மன தூய்மை செய்வதற்கு. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். திருவருட்பா ராமலிங்க அடிகளார். அந்த தவம் செய்ய வேண்டும். மானுட தவம், அகத்தில் தூய்மைக்கு மானுட தவம். பேராசை கொள்ள மாட்டேன், பொறாமை கொள்ள மாட்டேன், கோபத் தவிர்ப்பேன், சொல் தீய சொல்கள் என் நாவிலே இருக்காது. அப்படி ஒரு தவம் இருந்து நாம் நமது அற வாழ்க்கையிலே பயணிக்கின்ற பொழுது இவையெல்லாம் காணாமல் போய்விடும். இந்த தவம் மேற்கொண்டு வாழ்கின்ற அற வாழ்க்கைதான் மனதை தூய்மை செய்கின்ற சக்தி. அதை அனுபவத்திலே உணர்வார்கள் ஞானிகள். இதுதான் ஞானம். ஞானம் பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் அவன் புலன்களை தன்னுடைய கட்டளையிலே வைத்திருக்கிறான். அகத்தினை தூய்மை செய்வதற்கு இந்த ஐம்புலன்களையும் கருவியாக பயன்படுத்தி இருக்கிறான் என்று அர்த்தம். ஐம்புலன்களையும் மனத்தினை தூய்மை செய்வதற்கு பயன்படுத்தினால் மனம் தூய்மை பெறும். மனம் ஒரு மிகப்பெரிய கோவிலாக மாறும். அதைத்தான் மாணிக்கவாசக பெருமான் வலியுறுத்துவார். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. இறைவனை பெறலாம். உள்ளத்தை தூய்மை செய்து இறைவனை பெறலாம். ஆக ஐந்து புலன்களையும் நம்முடைய கட்டளையிலே வைத்துக்கொண்டு அந்த ஐந்தையும் கருவியாக பயன்படுத்தி உள்ளத்தை மனத்தை தூய்மை செய்து நலவாழ்வு நாம் பெறலாம். இதை மாணிக்கவாசகர் சொல்கிறார், திருமந்திரம் சொல்கிறது, திருக்குறள் தெளிவாகச் சொல்கிறது. மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி, மனத்திற்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். மனத்தில் இருக்கின்ற எண்ணற்ற அழுக்குகளை நாம் ஐம்புலன்களை கருவியாக கொண்டு நீக்கி சமுதாயத்திலே ஒரு மேம்பட்ட வாழ்வினை நாம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்கள் பெறுவதற்கும் நாம் உதவியாக இருக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு, புறத்தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போலே தினந்தோறும் மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, மன தூய்மைக்கும் தினந்தோறும் முக்கியத்துவம் கொடுத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.